வணக்கம். என்னுடைய சிங்கப்பூர் மலேசியா சுற்றுப்பயணத்தை தான் நாம் பார்த்துட்டு வரோம். முதல் ரெண்டு பகுதியில் சனிக்கிழமை காலையில் சிங்கப்பூர் வந்து சேர்ந்த நாங்கள் அன்னைக்கு முழுசும் சிங்கப்பூரில் இருந்தோம். அன்னைக்கு இரவு மலேசியா போனோம். அதற்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் ரெஸ்ட்டு, திங்கக்கிழமை கார் எடுத்துக்கிட்டு மலேசியா சுற்றுப்பயணத்துக்கு கிளம்புனோம். ஸோ அதற்கப்புறம் ஒரு 6 நாள் கார்லேயே பல இடங்களை சுற்றிட்டு இருந்தோம். அதில் ஒரு 4 நாள் எங்களுடைய பயணத்தை பற்றி நான் சொல்லிட்டேன். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் அந்த பயணங்களை பற்றிலாம் நம்ம இந்த முதல் பகுதியிலையும் ரெண்டாவது பகுதியிலையும் பார்த்தாச்சு. இப்போ இந்த பகுதியில் வெள்ளிக்கிழமையிலிருந்து நான் சென்னைக்கு திரும்புகிற வரை என்ன நடந்தது, எங்கெல்லாம் நாங்கள் போகணுன்றதை பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வியாழக்கிழமை லங்காவி ஐலாண்டில் இருந்தோன்றது உங்களுக்கு தெரியும். காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் அந்த ரெசார்ட்டை வெக்கேட் பண்ணிக்கிட்டு வாடகைக்கு எடுத்திருந்த இனோவாவையும் ஒப்படைச்சிட்டு ஃபெர்ரி பிடிச்சி கோலா கடா என்ற இடத்துக்கு திருப்பி வந்தோம். அங்கே தானே நம்ம கார் விட்டுருக்கோம். ஸோ அந்த கார் எடுத்தால் தான் ஃபர்தர் ஜேர்னி. ஸோ கார் எடுத்துக்கிட்டு கெண்டிங் ஹைலாண்ட்ஸ் என்ற இடத்துக்கு கிளம்பணும். ஸோ கெண்டிங் ஹைலாண்ட்ஸ் வந்து சேரும்போது இரவு 11 மணி ஆயிடுச்சு. ஆனால் அதற்கு முன்னாடியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே நாங்கள் கொஞ்சம் ஆன்லைனில் பார்த்து ஒரு அப்பார்ட்மெண்ட் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நேராக அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போய் அன்னைக்கு நைட்டு ஸ்டே பண்ணிட்டோம். இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 150லேருந்து 200 ரிங்கெட்ஸ், மலேசியன் ரிங்கெட்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸ் கிடைக்கும். நாங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து 150 ரிங்கெட் கொடுத்தோம். ரொம்ப அழகான டபுள் பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் கிடச்சிது. ஸோ அங்கே வந்து படுத்தாச்சு. ஹோட்டல்ஸை விட இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் பெஸ்ட்டு. ஏன்னா நிறைய பேர் தங்கிக்கலாம். ரொம்ப ஃப்ரீயாக நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன ஏதாவது சமைக்கணும்னா கூட சமைக்கலாம். ஏன்னா கிச்சன் இருக்கும், வெசல்ஸ் இருக்கும். ரொம்ப அழகாக ஒரு அப்பார்ட்மெண்ட் எங்களுக்கு கிடச்சிது. மலை அடிவாரத்தில் தங்கின நாங்கள் காலையில் மலை மேலே போகலாம் அப்படின்ட்டு கார் எடுத்துக்கிட்டு கிளம்புனோம். ஒரு ஸ்பாட் வரைக்கும் தான் காரில் போக முடியும். அதுக்கப்புறம் அங்கேருந்து கேபிள் கார் வழியாக மேலே போகணும். இந்த பீக் வந்து, இந்த மவுண்டன் பீக் வந்து உளுக்காலி அப்படின்ற மவுண்டன் பீக். இது வந்து மவுண்டன் தித்திவாங்சா என்ற ரேஞ்சில், மவுண்டன் ரேஞ்சில் இருக்கிற ஒரு பீக்கு. இது மேலே தான் கெண்டிங் ஹைலாண்ட்ஸ் இருக்குது. இந்த பீக் வந்து 1800 மீட்டர் சீ லெவல்லேருந்து, 1800 meters above the sea level. So cable car பயணம் ரொம்ப ஜாலியாக இருந்தது. ரொம்ப பசுமையாக இருந்த அந்த மலைத்தொடர்களுக்கு மேலே நம்ம அந்த கேபிள் காரில் போகிறதுன்றது ரொம்ப த்ரில்லிங்காக ரொம்ப ஜாலியாக இருந்தது.
சுற்றி எங்கே பார்த்தாலும் ரொம்ப பசுமையான மலைகள், அதன் மேல் தவழும் மேகங்கள், வெண்மையான மேகங்கள், அதற்கு மேலே நீல வானம். ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு மேலே போய் சேர்ந்தோம். மேலே போன உடனே முதல்ல நாங்கள் போனது resort world Genting. இது ரொம்ப முக்கியமான இடம் அங்கே. இது ஒரு பெரிய இடம். இதில் நிறைய ஷாப்பிங் மால்ஸ், ஷாப்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், அப்புறம் கேசினோஸ். இங்கே வந்து கேம்பிளிங் பெர்மிட்டட் கேசினோஸ்ங்க இதெல்லாம். ஸோ வேர்ல்ட்லேயே ரொம்ப ஃபேமஸ் இந்த இடம். அதுக்கப்புறம் நிறைய தீம் பார்க் கூட இருக்குது உள்ள. அந்த மாதிரி நிறைய இருக்குது சுற்றி பார்க்க. அடுத்தது hotel resorts world. உலகத்திலேயே மிகப்பெரிய ஹோட்டலுங்க. According to Guinness World Records இது வந்து மிகப்பெரிய ஹோட்டல். 7351 ரூம் இந்த ஹோட்டலில் இருக்குது. இந்த ஹோட்டல் வந்து 2001 திறந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வேறு சில ஹோட்டல்கள் இதை விட பெரிய ஹோட்டல்னு அங்கீகரித்தாங்க. ஆனால் திருப்பி திருப்பி இதில் வந்து இன்னும் சில பிளாக்ஸ் ஆட் பண்ணி இன்றைய நிலவரப்படி இதுதான் உலகத்திலேயே பெரிய ஹோட்டல். ஸோ அதை வெளியிலேருந்தே அப்படியே பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி கீழே வந்து நேராக ஜோஹர் பாரு நள்ளிரவு ஒரு 12 மணி அளவில் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். அசதியில் நல்லா படுத்து தூங்கியாச்சு. ரெண்டு இடங்களை பற்றி நான் சொல்ல மறந்துட்டேன். அதனால் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போகலாம். சினிமாவில் மட்டும்தான் ஃப்ளாஷ்பேக் போகணுமா? நாம் போகக்கூடாதா என்ன? நாம் போவோம். ஸோ சனிக்கிழமை கெண்டிங் ஹைலாண்ட்ஸில் இருந்தோம் இல்லையா, அங்கே நாங்கள் புத்தா டெம்பிள் போனோம். ரொம்ப அழகான, ரொம்ப பிரம்மாண்டமான பெரிய ஒரு புத்தா கோவில். எப்படி பெனாங்கில் ஒரு புத்தா கோவிலை நாங்கள் பார்த்து பிரமிச்சோமோ அதே மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் இங்கேயும் இருந்தது. ஸோ அது முழுதும் நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்தோம். அந்த மலைகளுக்கு நடுவே அந்த பசுமையான இடத்துல அமைஞ்சிருந்த அந்த புத்தர் கோவில் மிக அழகாக இருந்தது. இன்னொரு இடம் புத்ரஜயா அப்படின்ற ஒரு சிட்டி. அதாவது நாங்கள் கெண்டிங் ஹைலாண்ட்லேருந்து ஜோர்பாரு வர வழியில் அந்த சிட்டி இருந்தது. ஸோ அது வந்து ரொம்ப அழகான ஒரு வெல் மெயின்டைன்ட் க்ளீன் சிட்டி. மலேசியாவுடைய நிறைய அந்த கார்ப்பரேட் அண்ட் பொலிட்டிக்கல் ஆஃபீஸர்ஸ், நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்களுடைய அலுவலகங்கள் எல்லாமே வந்து இந்த புத்ரஜயாவில் தான் இருக்குது. இந்த சிட்டி மட்டும் பார்க்கறதுக்கு அப்படியே யூரோப்பியன் சிட்டிஸ் மாதிரி இருக்கும். லண்டன் மாதிரியோ பாரிஸ் மாதிரியோ இந்த சிட்டியும் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு சிட்டி. அதை அப்படியே ஒரு 4-5 ரோட்லலாம் போய் சுற்றிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ரூட்டில் நாங்கள் ஜோஹர் பாரு வந்துட்டோம். ஸோ இந்த ரெண்டு இடமும் ரொம்ப நல்ல இடங்கள். அதற்கப்புறம் இன்னொரு இடத்த கூட நான் சொல்லணுங்க. ஸோ ஃப்ளாஷ்பேக்குள்ளே ஃப்ளாஷ்பேக் போகலாம். அதாவது இந்த புத்ரஜயால ஒரு மாஸ்க் ஒன்று போகணும். அங்கே மட்டும் இறங்கி ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். நான் பார்த்ததுலேயே நாம் என்ன உலகத்தில் முழுதும் எல்லா இடமும் போகல, ஆனால் நான் பார்த்த வரைக்கும் மாஸ்க்லேயே மிகப்பெரிய மாஸ்க் இந்த மாஸ்க் தான். இது ஒரு ரம்ஜான் மாதம் என்பதால் அங்கே நிறைய முஸ்லிம்ஸ் வந்து அங்கே உட்காந்து சாப்பிட்டாங்க. அதாவது ப்ரேயர் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்றாங்க போல இருக்கு. எல்லாம் குடும்ப குடும்பமாக குடும்பம் குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டாங்க. அந்த வளாகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வளாகம் அந்த மாஸ்க்குக்கு முன்னாடி. ரொம்ப அழகான ஒரு மாஸ்க்கு. நாங்கள் அங்கே எல்லாம் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு உள்ளே போக முடியாது மாஸ்க்குள்ளே நம்ம. நான் Muslims not allowed I think. So அங்கே உள்ளே போகலை. அதனால் வெளியில் அங்கே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஜோஹர் பாருவுக்கு கிளம்பிட்டோம்.
மீத அனுபவங்கள் அடுத்த பகுதியில். நான் இந்த பகுதியோடு முடிக்கலாம் தான் பார்த்தேன். ஆனால் இன்னும் சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. அதனால் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.